Welcome to Seetha's channel. நான் வந்து வீக்கெண்ட் வந்து பீச் ரெசார்ட் போயிருந்தேன்னு உங்ககிட்ட லாஸ்ட் vlogல சொல்லியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் இல்லாட்டினா ரேண்டம் கிளிப்ஸ் தான் இது. நாங்கள் ஈவினிங் வந்து ஆஃப்டர் லன்ச் டீலாம் குடிச்சிட்டு, ஆஃப்டர் டீ வந்து குடிச்சிட்டு நாங்கள் லைட்டிங் குறையிறதுக்குள்ளே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போயிருந்தோம். அப்போ நிறைய பேர் இந்த ஸ்கேட் அந்த போர்டில், அது சர்ஃபிங் போர்டில் வந்து நிறையா பேர் சர்ஃபிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1 ஹவருக்கு 1500 ஏதோ சார்ஜ் பண்ணாங்க. சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த லைஃப் கார்டு அவங்கெல்லாமும் பக்கத்தில் இருந்தாங்க. சேஃபாக இருந்தது, நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது எலி ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சும்மா ட்ரை பண்ணோம். அதில் வந்து நாங்கள் 7 மெம்பர்ஸ் போயிருந்தோம்ல, அதில் நான் 4 பேருக்கு நம்பிக்கை இருந்தது, 3 பேருக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் 4 பேர் பார்த்துக்கிட்டோம். அந்த 3 பேர் பார்த்து இது எனக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சமயபுர அம்மன் வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு கார்டை நம்மளே எடுக்க சொன்னாங்க. ஒரு கார்டு கிளி எலி எடுக்குது, இன்னொரு கார்டு வந்து நம்மளா கையால் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சமயபுரம் எனக்கு எல்லாமே நல்லதாக தான் சொன்னாங்க. இத்தனை நாள் இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு போயிடும் அப்படின்னு ஜென்ரலைஸ்டாக தான் சொன்னாங்க. அதாவது அது யாருக்கு சொன்னாலும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஒரு கார்டு கையால் எடுக்க சொன்னாங்க. அதில் வந்து வேளாங்கண்ணி மாதா வந்திருந்தாங்க. அதுவும் நல்ல இதுதான், பிக்சர் தான், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 4th friend வந்து, அதாவது எங்கள் 3 பேருக்கு ஓகே, நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட நாங்கள் அதை எப்படி சொல்கிறது, இல்லை அதாவது அவங்க சொன்னால் நம்பிடுவோம் அந்த மாதிரி டைப்பு. இந்த என்னோடய 4th friend இவ என்ன பண்ணான்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேரும் அவங்களோட வயசும் கேட்டாங்க. நாங்கள்லாம் கரெக்டான வயசு தான் சொன்னோம். அவள் வேணும்ன்ட்டே டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவள் என்ன பண்ணா, அவளோட வயசை வந்து அப்படியே 20 இயர்ஸ் கம்மியாக சொல்லிட்டா. கம்மியாக சொன்னோடனே கார்டு வந்து தப்பாக வந்துடுச்சு. பட் அவள் ஃபீலே பண்ணலை. நான் வேணும்ன்ட்டே லெஃப்டால் எடுத்து கொடுத்தேன், நான் வேணும்ன்ட்டே தான் அப்படி சொன்னேன், இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. அங்கே நடந்த சம்பவங்கள் எதுவுமே யார் மனசுமே பாதிக்காத மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் நாங்கள் இந்த இதை ஹேண்டில் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.